மீன்காரம்மா, எப்படி இருக்கிறீங்க?
ம்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
நேத்தே பார்த்தா. மீனை பார்த்து ரொம்ப நாளாச்சுங்க.
மீனை பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சங்கரா, நாமப்பாறை, வரிப்பாறை, நவரை, சீலா, காணாங்கத்தை.
இது நாமப்பாறையா? ம் ம் கவர் உள்ள போட்டு மறைச்சி வச்சுக்கோங்க அண்ணா எல்லாத்தையும்.
இல்லை, எல்லா மீனையும் போட்டால் நசுங்கி போகும்ல.
காணாங்கத்தேன். ம், காணாங்கத்தை நல்லா இருக்கு.
சென்னகரை.
இது என்ன கட்டு கட்டு பார்க்கலாம்.
சென்னகரை.
பெருசு பெருசாக இருக்குது மீன்.
ஆ, இது நான் பார்த்ததே இல்லையே.
இல்லை, இது மீன் நல்லா சதையாக இருக்கும்,
இல்லை, நான் கொண்டு
ம்,
பயங்கர சதையாக இருக்கும்.
அது ஊட ஊட வரும்.
ஊட ஊட வருமா?
ஆமாம், எப்போ ஒரு சமயம் வரும்.
எவ்வளோ இது?
350 ரூபா கிலோ.
பரவாயில்லையே, கம்மியாக தான் விலை சொல்கிற.
ம்.
400 ரூபாயை போட்டேன் நேற்று. இன்னைக்கு நேற்று
உண்மைதான்.
ஆ,
400 ரூபா அது.
அப்படியா?
ம். சங்கரா 300, இது 300, இது 250, இது 320.
நண்டு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா?
இல்லைக்கா, அன்னைக்கு நண்டு.
என் பையன் இன்னைக்கு வந்து நண்டு கேட்டான், அதனால தான் வந்து கேட்குறேன் நண்டு எடுத்துன்னு வந்தீங்களான்னு.
நண்டு வந்து நேற்று 300 ரூவான்னு போட்டோம்க்கா.
ஆ
அதே நண்டு இன்னைக்கு அங்கேயே 300 ரூவா.
ம்,
இங்கே ஒரு 10 ரூபா கூட கிடைக்காது. அதனால வேணான்ட்டு வந்துட்டேன்.
அதனால் வேணான்ட்டீங்க.
ஆமாம், ஒரே நகத்தில் தான் நண்டு இருந்துச்சு. ஒரு நகத்தில் பழைய நண்டாக இருந்துச்சு. ரொம்ப இறக்கலை நண்டு.
ம், நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
எது வேணும் போடுங்க.
எறாமா, எறா போடுங்க அரை கிலோ. எவ்வளோ அரை கிலோ எறா?
170 ரூபா போடுவோம்.
170 ரூபா.
ஆமாம்,
150 ரூபான்னு போடு.
180 ரூபாய்க்கு தானே போட்டேன். இப்போ இறா விலை இந்த 2 வாரமாக 3 வாரமாக.
அடியில் இருக்கா?
ஏண்டா, இறா நசுங்காது மீன் நசுங்கி.
எறா நசுங்காதா?
ஆமாம்,
ஏன்னா நசுங்காது.
நான் எறா நசுங்கிடும்னு நினச்சேனே.
இறா உள்ள புது இறாத்தே, அதனால நசுங்காது.
ஆ, அதில் இருக்கிற தண்ணியெலாம் கீழே போயிடுச்சு.
காய்ச்சிருச்சு.
நண்டு வாங்கும்போது நண்டு இருக்காது, எறா வாங்கும்போது எறா இருக்காது.
நேற்று நண்டு இருந்துச்சு, நேற்று வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு
நேற்று வந்தது நண்டு. நேற்று செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டாங்க வீட்டில், அதனால் நான் வாங்கலை அதை.
புது இறா.
எடையை பாருங்கள். எடையை நான் பார்க்கவே மாட்டேன். எவ்வளோ எடை கரெக்டாக எந்த அளவு நிற்கும். எல்லாம் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான்.
ஆமாம்.
ஆமாம், சரிசமமாக எடை நின்னா கரெக்டான அளவா?
கீழே இங்கே கொஞ்சம் இறக்கணும், கரெக்டான அளவு.
இரு. ஆ
இந்த மாதிரி இறக்கி தான் போட்டுக்காங்க.
ரைட்.
காணாங்கத்தை போடு ஒரு அரை கிலோ.
ரெண்டா தானே இருக்குது, அரை கிலோ போதுமா?
ம், அரை கிலோ போதும் வறுக்கிறதுக்கு.
சங்கரா நல்லா இருக்குங்க வறுக்கிறதுக்கு.
சங்கரா அன்னைக்கு தான் வாங்கி வாங்கி சாப்பிட்டோம். அரை கிலோ போட்டால் போதும்.
ஆனால் காணங்கத்தான் குழம்பு வச்சா கூட அது நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு.
அது ஒரு டேஸ்ட்டு.
குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும் அது.
ம்.
நான் எப்போவுமே காணாங்கத்தை அந்த மாதிரி நான் வாங்கிடுவேன்.
ம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நல்லா இருக்கும் குழம்பு.
ஓ, மீன்லேயே குழம்புலேயே காணாங்கத்தது.
உள்ள போததுடா, நீ இப்படி வச்சுக்கிறியா?
எது அந்த இது எடு, அதை எடு கொஞ்சம்.
கல்.
சென்னகரையா?
இருக்குது அது மேலே இருக்கு.